சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. ஆறு மணி நேர வாக்குமூலத்திற்கு பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை விட்டு வெளியேறிய முன்னாள் அமைச்சர். போலியான ஆவணங்களை தயாரித்து காணி மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் அரச உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது. அம்பாறை மாவட்டம் கிட்டங்கி வீதி நீரில் மூழ்கியதால் சிரமத்திற்குள்ளாகும் மக்கள். சாராய தவறணை வேண்டாம் விளக்கு மாற்றுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பிப்ரவரி மூன்றாம் திகதி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயல்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு இது தொடர்பாக அனுராதபுரம் போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை சமர்ப்பித்திருந்தனர். அதன்படி அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இன்று காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி சுமார் ஆறு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது. தென்கொரிய வேலைவாய்ப்பு சம்பவம் தொடர்பாக அவரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அரசகாணி ஒன்றினை போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவிற்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகஸ்தர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பம்பைமடு பகுதியிலுள்ள அரச காணியொன்றினை போலி ஆவணங்கள் மூலம் இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவிற்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என வவுனியா மாவட்ட செயலகத்தில் பணியாற்றும் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அம்பாறை மாவட்டம் கிட்டங்கி வீதி நீரில் மூழ்கியதால் பிரதேச மக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். கிட்டங்கி வீதி அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீர் பரவல் காரணமாக அப்பகுதியால் பயணம் செய்பவர்கள் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றி செல்வதை அவதானிக்க முடிகின்றது. கல்முனை மாநகரையும் நாவிதன்வெளி பெருநிலப்பரப்பையும் இணைக்கும் கிட்டங்கி தாம் போதிக்கு மேலாக வெள்ளம் பாய்வதால் இன்று போக்குவரத்து கட்டுப்பாட்டுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக கிட்டங்கி தாம்போதியில் வெள்ளம் பாய்வதுடன் கல்முனை சேனை குடியிருப்பு, நாவிதன்வெளி, சவளக்கடை பிரதேசங்களை தரைவழியாக இணைக்கின்ற கிட்டங்கி பாலமானது அதிகரித்த ஆற்றின் நீர்மட்டம் காரணமாக இராணுவம், போலீசார், நாவிதன்வெளி பிரதேச செயலகம், பிரதேச சபை அனர்த்த முகாமைத்துவ குழு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. கல்முனை பெரிய நீலாவணையில் மற்றுமொரு சாராய தவறணை வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் விளக்கு மாற்றுடன் இன்று செவ்வாய்க்கிழமை கல்முனையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றில் பெரிய நீலாவணை மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆர்ப்பாட்டக்காரர்கள் விளக்குமாறு மற்றும் பதாதைகளுடன் காணப்பட்டார்கள். கடந்த பத்தாம் மாதம் இரண்டாவது தவறணை திறக்கப்பட்டதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய பொழுது அதனை மூடினார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகிறது. எங்களுக்கு இந்த சாராய தவறணை வேண்டாம் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஒரு மகஜர் பிரதேச செயலாளரிடம் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.